கிண்டி அருகே சாலையில் தீப்பிடித்து எரிந்த காரினால் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. சென்னை அடுத்த கூடுவாஞ்சேரி காயரம்பேடு பகுதியைச் சேர்ந்தவர் நாற்பத்தோரு வயதான பொன் இருளப்பன். இவர் வாகனங்களுக்கு ஜிபிஎஸ் கருவி பொருத்தும் தொழில் செய்து வருகின்றார். இவர் கிண்டியில் உபகரணங்களை வாங்கிக் கொண்டு கூடுவாஞ்சேரிக்கு காரில் சென்றுள்ளார். கிண்டி கத்திப்பாரா மேம்பாலம் அருகே வந்தபோது காரில் இருந்து புகை வருவதைக் கண்டதும் காரை விட்டு சாலையோரமாக நிறுத்தினார். அப்போது திடீரென காரின் முன்பக்க பகுதியிலிருந்து தீப்பிடித்து எரியத் தொடங்கியது. தீ மளமளவென எரிந்தது. இது பற்றி தகவல் அறிந்ததும் பரங்கிமலை போலீசார் விரைந்து வந்து வாகனங்களை நிறுத்தி தீயணைப்புத் துறைக்கு தகவல் தந்தனர். கிண்டி தீயணைப்புத்துறை வீரர்கள் விரைந்து வந்து அரை மணி நேரத்தில் தீயை அணைத்தனர். இதனால் ஏற்பட்ட போக்குவரத்து நெரிசல் சீர் செய்யும் பணியில் போக்குவரத்து போலீசார் ஈடுபட்டனர்.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G S T online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.